எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், மாயாவுக்கு யார் தண்டனை தருவார்? சில தினங்களுக்கு முன்னாடி நம்ம இப்படி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இறைவனுக்கு யார் தண்டனை தருவார் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுல கமெண்ட்ல வந்து ஒரு கமெண்ட் இப்படி தான் வந்திருக்கு, மாயாவுக்கு யார் தண்டனை தருவா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரி, அதை பத்தி நம்ம ஒரு வீடியோல டிஸ்கஸ் பண்ணிடலாம் அப்படின்றதுதான் இந்த வீடியோட நோக்கம். மாயன்றது வேற ஒரு தனி ஆள்லாம் கிடையாது, சரிங்களா? இப்போ இறைவன் வந்து அவரு பரமாத்மா, அவரு டோட்டலாக வேற, நம்ம வேற. நம்மளும் ஆத்மா தான், அவர் பரமாத்மா. ஸோ ரெண்டு டூ டிஃப்ரெண்ட் என்டிட்டி. மாயைன்றது நம்ம ஆத்மாக்குள்ள மூணு விஷயம் இருக்கு, மனசு, புத்தி, சன்ஸ்கார்னு இருக்கு. இந்த மனசு கெட்ட தேவையில்லாத சிந்தனைகளை உருவாக்குறது தான் நம்ம மாயை அல்லது ராவணன்னு சொல்றோம், சரியா? அப்போ இப்ப தண்டிக்கிறது அப்படின்னா என்ன? மனசுல இருக்கக்கூடிய அந்த கெட்ட தேவையில்லாத சிந்தனைகள் வராம பாக்குறதுன்னு தான் அர்த்தம். இப்ப ஸ்கூல்ல படிக்கலைன்னா கையை நீட்டு அடிக்கிறேன்னு சொல்லி டீச்சர் அடிக்கிறாங்களா, அந்த மாதிரி விஷயம் இல்லை இது. ஆக்சுவலா பரமாத்மா வாணியில என்ன சொல்றாருன்னா, நம்மளே நமக்கு தண்டனை கொடுத்துக்கலாம் அப்படின்றார். அப்படின்னா என்ன, நம்ம ஒரு விகாரத்துல ஈடுபட ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அது காமமா இருக்கலாம், கோபமா இருக்கலாம், அகங்காரமா இருக்கலாம், பற்றா இருக்கலாம், பேராசையா இருக்கலாம். அந்த தாட் வருது இல்ல, தப்பு பண்ணணும்னு தோணும் போது நம்மள அப்படி அப்படி கிள்ளிக்க சொல்றாரு, ஓகேவா? அப்போ என்ன ஒண்ணு, அந்த தாட் வந்தது தப்பு, அதுக்கு நான் எனக்கே தண்டனை கொடுத்துக்கிற மாதிரி இதெல்லாம் நீங்க பண்ணலான்னு பாபா வாணிலேயே சொல்லியிருக்கிறார். ஓகே, இப்போ நம்ம டிராமா நமக்கு புரிஞ்சுதுன்னா, இது ஐயாயிரம் வருஷ கதை, நாலு யுகங்களா பிரிக்கப்பட்டிருக்கு. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர, கலியுகம்னு இருக்கு. சத்தியுகத்துல ஆரம்பத்துல இருக்கும்போது ஆத்மா பதினாறு கலையில இருக்கும், அதான் உச்சம், நிறைவு பெற்று இருக்கு. திரேதா ஸ்டார்டிங்ல வரும்போது பதினாறு கலை ஆயிடும், அது அங்க ரெண்டு கலை குறைஞ்சிரும். திரேதா முடியும் போது பன்னிரெண்டு கலை ஆயிடும், ஓகேவா? அப்புறம் துவாபரயுகம் ஸ்டார்ட் பண்ணும்போது பன்னெண்டு கலையில ஸ்டார்ட் ஆகுது. அது கரெக்டாக எங்க முடியுது அப்படின்றது நமக்கு கரெக்டாக தெரியாது. ஒரு அது பத்தா இருக்கலாம், இல்லை எட்டா இருக்கலாம். அதாவது துவாபரம் முடியும் போது இப்போ பத்துல முடியுது இல்லை எட்டுல முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கிருந்தா கலியுகம் ஸ்டார்ட் ஆகுது. கலியுகத்தோட கடைசியில் அது என்ன ஆயிடணும், ஒன்று ரெண்டு அங்கே கொண்டு வந்து நின்றுரும். என்ன ஆகாதுன்னா அப்படியே ஜீரோ ஆயிடாது, மைனஸ்ல எல்லாம் போயிடாது. அப்புறம் இந்த ராஜயோகம் மாதிரி இறைவனோட நாலேஜ் நமக்கு கிடைக்கும். நம்ம இறைவனை நினைவு பண்ணுவோம். அது மாதிரி Manmanabhav, தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்யும் போது ஆத்மால இருக்கிற அறுபத்தி மூணு ஜென்ம பாவங்கள் எரிக்கப்படுது. அப்படி எரிக்கும் போது நம்ம தூய்மை ஆகிறோம், நம்ம கலைகள் ரைஸ் ஆகுது.
நம்ம போன கல்பத்தில் எவ்வளோ பாவத்தை அழிச்சிருந்தோமோ அதே தான் இந்த கல்பத்திலையும் அழிப்போம். சில பேர் பதினாறு கலையும் அடைஞ்சிருவாங்க, சில பேர் பன்னெண்டு கலை தான் அடைவாங்க. யாரு நான் ராஜயோகி கதை சொல்றேன், சரியா? ஸோ மாயாவுக்கு யார் தண்டனை தருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வாணி படிக்கிறோம் இல்லையா, ஞானம்தான் செல்வம்னு, அதனால தான் சொல்றோம். இது படிக்க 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 நமக்கு நல்லா தெரியும், நம்ம விழுந்ததுக்கான காரணம் இந்த அஞ்சு விகாரம் போய் மாட்டினதுனால தான். இதனால பெரிய பிரயோஜனம் கிடையாது கிடையாது. இப்ப பற்று வச்சுக்கோங்க, அதாவது ஏன் அப்பா, ஏன் அம்மா, ஏன் மனைவி, ஏன் குழந்தை, அப்படி அப்படியே உயிரை கொடுக்குறோம்ல. உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சரீரம் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு சொந்தம் பந்தம் அப்படியே ஒப்பாரி வச்சு அழுவாங்க. ஏன்னா அந்த அன்பு இருக்கு, காட்டுறாங்க, அது பற்று தான், அதனால தான் அப்படி அழுறாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் ஆனோடனே அந்த வலியை விட்டு வெளியே வர எல்லாராலையும் முடியுது. முன்னாடி மாதிரி அழல மாட்டாங்க. ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நினைப்பாங்க, துக்கப்படுவாங்கன்னு அழமாட்டாங்க. ஒன்று ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுன்னா துக்கம் கூட இருக்காது. இருந்தாரு, கிளம்பி போயிட்டாரு, வேற ஒரு பிரிவு எடுக்கிறாரு, எங்கேயோ நடிச்சுன்னு இருக்காரு, இந்த அளவுக்கு புரிதல் வந்துடும். ஓகே, அப்ப துக்கம் கொடுத்தது யாரு? இந்த நினைவுகள் தான். அப்போ நம்ம இது புரிஞ்சுக்கணும், நான் தனியா வந்தேன், தனியா போகணும். அப்போ தனியா வரும்போது எனக்கு இந்த சொந்த பந்தங்கள் கிடைக்கப்பட்டன, அவங்க கூட டிராமா பாட்டு நடிக்க வேண்டியிருக்கு, அப்படி நான் அந்த டிராமா பாட்டு நடிக்கிறேன். இப்படி புரிஞ்சுக்கிட்டா நல்லது, புரியுதுங்களா? ஸோ இதுக்கு மாயாவுக்கு தண்டனை தருவது யார் அப்படின்னா, உங்களுக்கு கோர்ட்டுக்கு பக்தியில தான் நமக்கு வந்து கருட புராணம் அப்படின்னு ஒன்று இருக்கு. தப்பு பண்ணா நம்மளை கொண்டு போய் என்ன சொல்லுவாங்க, எண்ணெய் கிணறுல போடுவாங்க, பூச்சிகளை வச்சு கடிக்க விடுவாங்க. இப்போ பரமாத்மா ராஜயோகத்துல சொல்றாரு, இப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து ஒரு ஐயாயிரம் வருஷம் டிராமா. இந்த டிராமாவில் சுகம் துக்கம்னு ரெண்டும் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக பிரிக்கப்பட்டிருக்கு. சத்தியுகம் திரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கம், துவாபர கலியுகம் இந்த பூமியில நரகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியா? அப்போ சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் ஆத்மா பவர்ஃபுல்லா இருக்கும். அதாவது ஆத்மால இருக்க புத்தி ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும், மனசு கட்டுப்பட்டு இருக்கும். அது அதாவது புத்தி இப்படி இருக்குன்னா மனசு இப்படி இருக்கும். இப்போ மனசு எண்ணங்கள் கொண்டு வந்தாலும் இதை ஆஃப் பண்ணுன்னு சொன்னா ஆஃப் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் இது வந்து இது பண்ணாது. சத்தியுகத்திலும் திரேதாயுகம் அப்படிதான் இருக்கும். துவாபர கலி காலத்துல இப்படி ஆயிடும், மனம் போல் வாழ்வு. நிறைய பேர் சொல்ல மாட்டேன், நான் போய் சொல்றேங்க, ஆனா என்னால் நிறுத்த முடியல. சிகரெட் பிடிக்கிறேன், என்னால் நிறுத்த முடியல, புரியுதுங்களா? தண்ணி அடிக்கிறேன், என்னால் நிறுத்த அப்படின்னா நான் மனம் போல் வாழ்வு. புத்தி சொல்லுது தப்பு, நிறுத்து நிறுத்துன்னு. ஆனா இது பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால, மனசு பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால அவங்களால நிறுத்த முடியல. இப்போதான் நம்ம ராஜயோகம் வந்திருக்கிறோம், இறைவன் நினைவுல இருந்து அந்த சக்தியை கொண்டு வரோம். அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். இப்போ நான் வந்து கேரளா போறதுக்காக இருபத்தி அஞ்சாம் தேதி நான் கேரளா போகிறேன். ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி நான் வந்து மே சாரி ஏப்ரல் முப்பதாம் தேதி திரும்பி வரேன். ஒரு அஞ்சு நாள் ஊரில் இல்லை. இப்போ அஞ்சு நாளுக்கான பத்து நிமிஷம் வீடியோ போடணும், அஞ்சு நாளுக்கான ஷார்ட்ஸ் வீடியோ போடணும், அந்த ஒரு மினிட்டுக்குள்ள வீடியோ போடணும். அப்போ இன்னைக்கு ஒரே நாளில் அஞ்சு ஷார்ட்ஸ் நான் ரெக்கார்ட் பண்ணணும்னா, அது இல்லாமல் நான் பொதுவாக போடுற என்ன போல் வாழ்வு அன்றைக்கி போட வேண்டியது போடணும், அது இல்லாமல் பத்து நிமிஷம் வீடியோ போடணும். அப்புறம் மொத்தம் ஏழு வீடியோ ஒரு நாளில் போடணும். இப்போ ஏழு கண்டென்ட் தேவை. நான் பரமாத்மா கனெக்ட் பண்ணி உட்காந்துருவேன். நான் ஏழு கண்டென்ட் கொடுப்பா, அதுக்கான டைமும் கொடு. என்ன ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு ஒரு டைமு, எடிட் பண்ணுறதுக்கு ஒரு டைமு, அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு டைமு, இப்படிலாம் சேர்ந்து உட்கார்ந்த உடனே தான் அன்னைக்கு தான் இந்த காரியம் நடக்குது. என்னது, ஏழு ரெக்கார்டிங்கும் பண்ண முடியுது, ஏழு அப்லோடும் பண்ண முடியுது, எல்லாம் பண்ண முடியுது. அப்போ இந்த இறைவனோட சக்தி நமக்கு கிடைக்கும் போது நம்மளால சேவையை அடுத்த லெவல் பண்ண முடியுது. புரியுதுங்களா? ஸோ மாயைன்றது ஒரு தேர்ட் பார்ட்டி கிடையாது. நம்ம பக்தியில படிச்ச ராமாயணத்துல ராவணன்றது ஒரு கேரக்டர், அப்படி ஒருத்தர் இருந்த மாதிரி பேசுறாங்க. பரமாத்மா என்ன சொல்றாரு, எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது ராவணன் தான். அப்படின்னா என்ன, எனக்கும் ஆத்மா, நானும் ஒரு ஆத்மா தான், என் ஆத்மாக்குள்ளேயும் மனம் புத்தி சன்ஸ்காரம் இருக்கு. அந்த மனம் இந்த நேரத்துல வந்து என்ன சொல்றது, பேய் ஆட்டம் ஆடுது, கலிகாரம் இல்லையா, உச்சத்துல இருக்கு. அப்ப அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது யாரோட வேலை? ஆத்மாவோட வேலை. ஆத்மா வந்து தன்னுடைய பலத்தை இழந்துச்சு, திருப்பி அதை ரீகெயின் பண்ண ட்ரை பண்ணுது. இப்போ மொபைல் சார்ஜ் ஃபுல்லாக போச்சுன்னா என்ன பண்றோம், சார்ஜரை போட்டு சார்ஜ் பண்ற மாதிரி. இப்போ ஆத்மா அப்படியே டிஸ்சார்ஜ் ஆயிடுச்சு, இப்போ திருப்பி சார்ஜ் பண்ற சார்ஜர் வந்து பரமாத்மா தான். அதோட கனெக்ஷன் கொடுக்குறோம் இல்லையா, ஃபோனில் கனெக்ட் பண்ணி இந்த சாக்கெட்டில் கனெக்ட் பண்ணி நம்ம கனெக்ஷன் கொடுத்துருவோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே இருக்க கனெக்ஷன் நமக்கும் இறைவனுக்குள்ள கனெக்ஷன். இது வந்து வயர்லெஸ் கனெக்ஷன், ஓகேவா? அந்த வயர்லெஸ் கனெக்ஷனில் இந்த ஆத்மா தூய்மை அடையும். சரியா? ஸோ இதில் வந்து மாயைக்கு தண்டனை தர்றது யாரு அப்படின்னா நம்மளே மன்மனாபவம் பண்ணிக்கிறோம், நம்ம மனசை சரி பண்ணிக்கிறோம், புத்தியை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறோம், இதுதான் நம்ம பண்ணுறோம். ஸோ அது தனியான என்டிட்டி கிடையாது. ஓகே, ஒரு தகவல். நம்ம இந்த அவ்யக்தவாணி எம்பி த்ரீ பண்ணுறோம் இல்லையா, அந்த சாஃப்ட்வேர் ஒர்க் எடுத்திருக்கோம். அது வந்து ஆயிரத்தி அறுபத்தெட்டு வாணி என்ன இருக்குது டோட்டலாக. கிட்டத்தட்ட நானூறு நானூற்றம்பது வந்து மதுபன் முரளிலையும் சரி டாக்டர் லூஹார்லேயும் இருக்குது. நம்ம டேரெக்டாக எடுத்துட்டோம். பாக்கி இருக்கிறதுக்கு தான் நம்ம சேவைக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு காலத்தில் எனக்கே ஒரு நாள் தாட் வந்துச்சுன்னா, இதுக்கு ஒரு அறுநூறு பண்ணோம்னா ஒரு நாளுக்கு ஒரு வாணி போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அறுநூறு நாட்கள் ஆகும். அப்படி வந்து ரெண்டு வருஷம் ஓடிடும். கரெக்டாக? இனி இருக்கிற நாட்கள் ரொம்ப கம்மி. எப்படி பண்ணுறது? ஃபாஸ்ட்டாக பண்ணணும். முன்னாடி பாக்கியெல்லாம் சாஃப்ட்வேர் போட்டு அடிச்சிடலாம். தமிழுக்கும் நீங்கள் சாஃப்ட்வேர் போடலாம். ஆனால் அது படிக்கிற படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு தான் படிக்க வச்சாங்கன்னு தெரிஞ்சிடும். அந்த ஏற்றம் இறக்கம் இருக்குல்ல, அது கரெக்டாக அது படிக்காது, அப்படியே ஃப்ளாட்டாக படிச்சுட்டு போயிடும். ஸோ அதனால சாஃப்ட்வேர் யூஸ் பண்ண முடியாது. மனித ஆத்மாக்களை தான் பயன்படுத்தணும். அப்போ என்ன பண்ணுறது? உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஒரு சேவைன்னு ஆரம்பிப்போம், அது வந்து சத்தியம் கூட வந்துடும், அந்த சேவை முடியாது அப்படி நம்ம பண்ணுறதே கிடையாது. அப்போ நம்ம ஆரம்பிச்சிட்டோம். ஓகே, இன்றைய நிலைமை எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஐம்பத்தி ஒன்று பேர், ஃபிஃப்டி ஒன் ஆளுங்க இருக்காங்க வாணி படித்து தர்றதுக்கு. நீங்கள் நம்பிங்களோ நம்பலையோ, இனி ஒரு பன்னெண்டு வாணி மட்டும்தான் இருக்குது நம்ம அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு. அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் ஒர்க்கு கொடுத்தாச்சு. நீ இதை எடுத்துக்கோ, நீ அதை எடுத்துக்கோ, நீ அதை எடுத்துக்கோன்னு கொடுத்தாச்சு. இனி கொடுக்கறதுக்கு பன்னெண்டு தான் இருக்கு. இப்போ வீடியோ பார்க்குறேன் நீங்கள் யாராவது நானும் வாணி படிக்கிறேன் அப்படின்னு இனிமே வர வேண்டாம். ஓகேவா? ஏன்னா நமக்கு தேவையான ஆட்கள் கிடைச்சிட்டாங்க. ஆனாலும் நமக்கு இப்போ தேவையான ஆட்கள் தேவைப்படுறாங்க. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆத்மாக்கள் நமக்கு கொடுக்குற ஆடியோ இருக்குல்ல, அது எப்படி இருக்குன்னா ஒரு ஒரு ஃபார்மேட்டில் இருக்கு. அப்படின்னு என்ன, நம்ம எதிர்பார்க்கறது எம்பி த்ரீ அப்படின்னு ஆடியோ ஃபார்மேட் எதிர்பார்க்குறோம். ஆடியோ ஃபார்மேட்டே நிறைய ஃபார்மேட், எம் எம் ஃபோர் ஏ அப்படின்னு ஒரு ஃபார்மேட் இருக்குது, அப்படி நிறைய இருக்குது, டபிள்யூஎம்பி அப்படி நிறைய ஃபார்மேட் இருக்கு இல்லையா, ஏவிஐ அப்படிலாம் இருக்குது. அவங்க எப்படி எப்படியோ ரெக்கார்ட் பண்ணுறாங்க, அவங்க எப்படி ரெக்கார்ட் பண்ணுறாங்க அப்படி கொடுத்துட்றாங்க. இப்போ நம்ம அவங்கள குறை சொல்ல முடியாது. அப்போ நம்ம இதை மாற்றணும் எம்பி த்ரீயா. அப்போ இதுக்கு ஒரு ஆத்மா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்கு. அடுத்தது என்னென்னா, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, அந்த சேவையில் ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துட்டாரு, அந்த வால்யூம் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைஸ் பண்ணணும். நான் கேட்கணும்ல, சில டைம் வந்து அவங்க ஃபீபிளாக ரெக்கார்ட் ஆயிருக்கும், பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் ஒன்று கொடுத்துருப்போம், அதோட சவுண்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வைப்போம். ஏன்னா நமக்கு ரொம்ப முக்கியம் வானிலை சொல்றது கேட்கறது தான். ஆனால் பேச்சு நிறுத்து வந்துடும், ஒரு சென்டென்ஸ்க்கு அடுத்த சென்டென்ஸ்க்கு ஒரு பாஸ்லாம் இருக்கணும். அந்த டைமில் வந்து மியூசிக் கேட்டால் நல்லாயிருக்கும். ஸோ மியூசிக் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டாக வைக்கணும். ஆடியோ வந்து அந்த எம்பி த்ரீயோட ஆடியோ, நம்ம பேசுகிற ஆடியோ வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும். அதில் இந்த மாதிரி நாய்ஸ் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரெக்கார்ட் பண்ணும்போது ஃபேன் ஓடுற சவுண்டு இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இதை நம்ம சரி பண்ணணும். இதுக்கும் அடாசிட்டின்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது, அதை வச்சு பண்ணிட்டு இருக்கோம். இதில் நமக்கு ஆத்மாக்கள் தேவைப்படுறாங்க. யார்கிட்டயாவது லேப்டாப்பு, கம்ப்யூட்டர், டெஸ்க்டாப்லாம் இருக்குது, நான் இந்த சேவை சொல்லி கொடுத்தா நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு தேவைப்படுது. ஓகேவா? எல்லாரும் பாபா சேவை பண்ணுறோம். நாங்கள் எதிர்பார்க்குற ஸ்பீடு என்னன்னா, இந்த மே மாதம் இல்லை ஜூன் மாதத்தில் இந்த மொத்த சேவையும் முடிக்கிற மாதிரி, அதாவது தமிழில் எம்பி த்ரீ எல்லாமே அப்லோட் பண்ணுற மாதிரி முயற்சி பண்ணுறோம். கண்டிப்பாக பண்ணிவிடுவோம், அதில் டவுட்டே கிடையாது. இல்லை யாருக்கு நானும் சகயோகம் கொடுக்குறேன் அப்படின்னு தோணுதோ என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.